Hi friends, welcome to up and down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் விடுகதை 36 அதுதான் பார்க்க போகிறோம். 36வது விடுகதை தான் பார்க்க போகிறோம். விடுகதைக்கான வினா சொல்லிடுறேன். விடையை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நீங்கள் கண்டுபிடிச்ச விடை வந்து சரியா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் விடை கொடுக்கப்பட்டிருக்கும், அங்கே போய் சரி பார்த்துக்கோங்க. 36வது விடுகதைக்கான வினா: என்னை உறித்து சமைத்து சாப்பிட்டு எறிந்தான், நான் யார்? அதுதான் 36வது விடுகதைக்கான வினா. உங்களுக்காக வினா மீண்டும்: என்னை உறித்து சமைத்து சாப்பிட்டு எறிந்தான், நான் யார்? அதுதான் நண்பர்களே வினா. 36வது விடுகதைக்குரிய வினா. ரொம்ப எளிமையானது தான், கண்டுபிடிச்சிடலாம். மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டுபிடிக்கக்கூடிய வீடியோகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.